ஆரோக்கியமான சூழலை தடுக்க வேண்டாம். மாணவர்கள் நலன் கருதி போராடுவோம். சுற்றுச்சூழலை காப்போம். சுற்றுச்சூழலை காப்போம். மாணவர் ஆரோக்கிய வாழ்வு அளிப்போம். போராடுவோம், போராடுவோம். ஆரோக்கிய வாழ்விற்காக மாணவர்கள் நலன் கருதி போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். மாணவர்கள் நலன் கருதி போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். மாணவர் நலன் கருதி போராடுவோம்.
நல்லா இருக்கேண்ணா.
எவ்வளோ நியூஸ் தான் போகிறது?
தண்ணியே வடி நிற்கக்கூடாது சுத்தமாக.
இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் வந்து தண்ணி வாங்க
நேராக ஸ்கூலுக்கு நேராக.
எப்படி இந்த திருவண்ணாமலை மாவட்டம் சிங்காரப்பேட்டை ரோட்டில் திருவண்ணாமலையிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டரில் இந்த சென்ட் ஃபேக்ட்ரி இருக்குது. இதுக்கு எதிரில் ஸ்கூல் இருக்குது. ஒரு ஸ்கூலில் ஒரு 800-900 பசங்க படிச்சுன்னுக்குறாங்க. கடந்த 2-3 வருஷமாகவே நாங்கள் அந்த கம்ப்ளைண்ட் சொல்லினுக்கிறோம். அந்த வேஸ்டேஜ் எடுத்துட்டு அதை அவங்க உள்ள குளம் மாதிரி கொட்டி அதை தேங்க வச்சு அதிலேருந்து பயங்கர ஸ்மெல், இங்கே யாரும் நிற்கவே முடியல. இதனால் பள்ளி மாணவர்கள் வாந்தி எடுக்கிறாங்க, மயக்கம் அடைகிறாங்க. பொதுமக்களுக்கும் நிறைய இங்கே சுற்றி இருக்கிற பொதுமக்களும் நிறைய இதனால் உடல் உபாதைகள் ஏற்பட்டு நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துருக்கிறாங்க. இது அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் 2-3 முறை தெரிவித்தோம். போன 2 மாதத்துக்கு முன்னே பிடிஓ, சேர்மன், ஏடி எல்லாருமே வந்து பார்த்துட்டு போனாங்க. நாங்கள் அதை அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு இது வரையும் அதுக்கான சம்மந்தமான எந்த ஒரு முயற்சியுமே அவங்க எடுக்கலை. இது நாங்கள் சொல்லி சொல்லி பார்த்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லை. இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் படிக்கிற பசங்க 2 பேரும் வாமிட் எடுத்துட்டு மயக்கமாயிட்டாங்க. இதனால தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வந்தோம். இதை உடனடியாக அரசாங்கம் செய்தி சாதிச்சு இது உடனடியாக ஒரு நல்ல தீர்வு காணணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.